நம்ம நல்ல நண்பர்கள் வேணும்னு நம்ம தேடுறோம் வாழ்க்கையில் எப்போவுமே. ஏன்னா man is a social animal சொல்லுவோம் இல்லையா? அதனால் அது எப்போ ஆரம்பிக்குது? நம்ம வந்து ஒரு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போகிற வயசு, ஸ்கூலுக்கு போகிறதோ இல்லை காலேஜுக்கு போகிற வயசோ, அந்த டைமில் தான் ரியலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸை தேடுவோம். இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸை தேடுறதை பற்றி ஒரு கதை இருக்குது. ஒரு பொண்ணு வந்து 13-14 வயசு இருக்கும். அது வந்து இப்போ ஸ்கூலில் படிச்சிகிட்டு இருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு தயக்கம், எதை மாதிரி ஃப்ரெண்ட்ஸை நம்ம தேடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு யார் பெஸ்ட்டு? தாத்தா கிட்ட கேட்கலாம் அப்படின்னு தாத்தாட்ட வந்து கேட்குது, எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு கேட்குது.
வச்சுக்கணும்.
அவர் சொல்கிறாரு, எப்பவுமே எந்த ஃப்ரெண்டு வந்து எந்த கஷ்டத்துலேயும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உன் கூட உனக்கு துணையாக இருக்க முடியுமோ அவன் தான் உண்மையான friend, is a real friend அப்படின்னாரு. சரி, அப்போ நம்ம வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கலாமா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கும் போது யார் ரியல் ஃப்ரெண்டு, யார் உண்மையான ஃப்ரெண்டு, இல்லை யார் வந்து உங்ககிட்டேருந்து ஏதாவது எதிர்பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டாடுறாங்களோ அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
சும்மா
அது ரொம்ப கஷ்டம். அதனால் எப்பவுமே வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் நல்லது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னாரு தாத்தா.
ஆ.
நீ ஒரு சின்ன தோட்டம் வச்சுருக்க, இன்னொரு பக்கம் பெரிய காடு இருக்குது. இந்த விஷம் நிறைந்த பாம்பும் தேளும் எங்கே இருக்கும்? ஜாஸ்தி வீட்டில் இருக்குமா? இருக்காது. ஆனால் காட்டுக்கு போனீங்கன்னா ஜாஸ்தி இருக்கும்.
இதெல்லாம் இருக்கும்.
அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸும். அதனால் எப்போவுமே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய சர்க்கிள் வந்து, நண்பர்கள் வந்து மினிமமாக நமக்கு எப்படி பக்க துணையாக இருப்போம், நம்ம எப்படி அவங்களுக்கு துணையாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறது தான் வாழ்க்கையில் முக்கியம் அப்படின்னாராம். இதான் நான் அன்னைக்கு ஷேர் பண்ண நினச்சேன்.
ம். நானும் ஒரு கதை வச்சுருக்கேன். இந்த கதை வந்து கதை இல்லை, உண்மையான சம்பவம் தான். இது ஆனால் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது. அப்போ வந்து ஒரு தெருவில் 2 வீடு பக்கம் பக்கம்.
எந்த ஊரில்?
சென்னையில் தான்.
சென்னை. ஓகே.
சென்னையில் தான். ஒரு வீட்டில் ஒரு பையன் இருக்கான், இன்னொரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது. ஆனால் 2 பேருக்கு நடுவில் பெரிய தோழமை.
எப்போ இருந்தாலும் இதில் வந்து பொண்ணு தான் பெருசுப்பா.
யார் பெரியவங்க? பொண்ணு பெருசு. ஓகே.
அதனால இந்த பையன் எப்பயும் இந்த குட்டி போட்ட பூனை மாதிரி அக்கா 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 அக்கான்னு அந்த காலை சுற்றிக்கிட்டே இருப்பான்.
அக்கா. ம்.
அப்படி ஒரு தோழமை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இது தீபாவளி, பொங்கல் அப்படின்னா அவங்க அவங்க வீட்டில் இருக்க மாட்டான் அந்த பையன். என்ன பண்ணுவான், இந்த வீட்டுக்கு ஓடியாந்துருவான்.
இந்த வீட்டுக்கு போயிடுவான்.
இந்த பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க, இந்த பயலுக்கும் ஒரு சட்டை துணி எடுத்துகிட்டு வாங்க. அப்போல்லாம் அங்கே ரெடிமேடு கிடையாது.
கரெக்ட் ஆகும். ம்.
ஏன்னா இங்கே தான் கிடக்கு அந்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 2 பேரும் படித்து காலேஜெல்லாம் முடிச்சுட்டு இந்த பையனுக்கு ஒரு வேலை கிடச்சிருது. நல்ல வேலை பெங்களூரில் கிடச்சிருது. ரொம்ப சந்தோஷம். இந்த பொண்ணுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இங்கேயே சென்னையிலே வேலை கிடச்சிருச்சு.
ஓகே.
அப்போ ஒரு தடவை தீபாவளிக்கு வந்தவன் இந்த பையன் சொல்கிறான், அக்கா பெங்களூர் மாதிரி அழகான இடம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ மரங்கள், மரம் நிறையா பூ, நீங்கள் கட்டாயம் வரணுக்கா, நான் சுற்றி காட்டுவேன் உங்களுக்கு அப்படின்னு.
ம்.
அப்போ வந்து போடா நீ போடா அப்படின்னு சொல்லுது. அப்போ வந்து என்ன ஆகுது, அதிர்ஷ்டவசமாக இவளுக்கு பெங்களூரில் ஒரு இது ப்ரமோஷனோட ஒரு வேலை கிடைச்சது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே தான். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ தம்பி இருக்க இதுக்கே நான் போகிறேன் அப்படின்னு ஒரே சந்தோஷம். தம்பிக்கு லெட்ரு போடுறேன். அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, ஒன்று எல்லாம் லெட்டர் தான்.
ஓகே. சரி. ம்.
அப்போ வந்து லெட்ரு போடுறா. அந்த பிள்ளைகிட்டேருந்து பதிலே வரல. அப்புறம் இன்னும் ஒரு லெட்ரு போடுறா, அதுக்கும் இல்லை. சரி என்னன்னு தெரியலையே அப்படின்னு பக்கத்து வீட்டில் அவங்க அம்மா அப்பாவை கேட்டேன். அந்த வீட்டில் தாம்மா இருக்கான் அவன், நாங்கள்லாம் லெட்ரு போடுறோம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இது என்ன பண்ணும், ஒரு ரெஜிஸ்டர் லெட்டர் இந்த மாதிரி விஷயத்த சொல்லி, நான் இன்னைக்கு வரேன், நீ ஸ்டேஷனில் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டா. அப்போ அம்மா அப்பா 2 பக்கமும் சொல்கிறாங்க, போவான் அவன் வந்து நிற்பாமா அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ ஸ்டேஷனுக்கு போயாச்சு பெங்களூரில், ஆளே காணாம்.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க ஆஃபீஸ்க்கு ஒரு டாக்ஸி வச்சுட்டு போயிடுறாங்க. போயிட்டு அங்கே இருக்கவங்க உதவியோட ஒரு இடம் ஒன்று பார்த்து தங்குறதுக்கு இதுன்றாங்க.
தங்குறதுக்கு. ம். ம்.
அப்போ வந்து ஒரு நாள் இவங்க இதுக்கு போகிறாங்க, கடைக்கு போகிறாங்க. ஒரு சின்ன மாலு, இந்த பொண்ணு போகுது.
இந்த பொண்ணு. ம்.
அங்கே பார்த்தா அந்த பையன் வந்து நிற்கிறான். அக்கா எங்கே இங்கே வந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி அவன் பேசுகிறான். இவங்களுக்கு பேசவே தெரியல. மேபி இந்த பையன் செல்ஃபிஷாக இருக்கானோ, நிறைய சம்பளம் வருதுன்னு அதில் மூழ்கி போய்ட்றானோ சரிப்பா அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அதாவது இந்த சந்தர்ப்பவாதிகளாக ஆகிறதுக்கு நிறைய இது இருக்குது. இந்த தோழமையை முறிக்கிற அளவுக்கு கூட இருக்குது.
கரெக்டு தான். இது சென்னையில் இருந்தப்ப இந்த பையனும் இந்த பொண்ணுக்கும் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருந்தனால வந்து அதை விட்டு கொஞ்சம் வெளியே போகிறது எப்போவுமே யோசனை பண்ண மாட்டாங்க. இப்போ பெங்களூர் போயிட்டா அதுவும் வேலையில் இருக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேறு கிடைக்கிறது சான்ஸ்.
நல்ல வேலை வேற இருக்கு போல இருக்கு.
அதான் அதனால்
அதனால ஒரு சுயநலவாதி ஆயிடுறான்.
கரெக்ட். அதான் அந்த ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம்.
Fake friends.
ஆ okay சரி.
ஓகே. இன்னைக்கு வந்து இன்னும் ஒரு வெளிநாட்டு உணவு ஒன்று புதுசாக, அதுவும் ஈரான்லேருந்து தான் வந்தது.
ம்.
அந்த பொண்ணு நேற்று சொன்னேன் இல்லையா, போன வாரம் ஃபலாஃபல், அது வந்து நம்ம மசால் வடையாட்டம் இருக்கும் அப்படின்னு. இது வந்து பாபா கனுஷ் அப்படின்னு ஒரு ஒரு ஃபுட்டு. என்ன பாபா கனுஷ், நம்ம புள்ளியாராட்டம் என்னமோ சொல்கிறாங்க, கணேஷ் பாபாவா அப்படின்னு யோசனை பண்ணும்போது இது என்னென்னா, கத்திரிக்காயை சுட்டு அதை ஒரு சட்னி பண்ணுவோம்ல நம்ம. பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் அதெல்லாம் இந்த வாட்டி அதை தோலை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு ஒரு சட்னி பண்ணுவோம்ல, அதே தான்ப்பா.
ஆனால் அதில் வந்து பாபா குனுஷில் வந்து சீஸ் ஆட் பண்ணுவாங்க.
சீஸ் ஆட் பண்ணுவாங்க.
சீஸ் ஆட் பண்ண நல்லாயிருக்கும்.
அப்போ வந்து அதோட ஒரு ரொட்டி ஒன்று கொடுக்குறாங்க.
ஆமாம்
மொத்த ரொட்டிப்பா, நீங்கள் சட்டுன்னு சாப்பிட முடியாது.
ஆமாம், சாப்பிட முடியாது.
அது இந்த விஷயம் வருமா என்னன்னு தெரியல.
இந்த ஸ்ப்ரெட்டு மாதிரி. ம்.
ஸ்ப்ரெட்டு மாதிரி. Exactly exactly.
Okay right okay. ம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மளை நிறைய பேர் உடம்பு சரியாக இல்லாமல் இருப்போம், தனிமையில் வாழுவோம், நிறைய மனசில் காயப்பட்டிருப்போம். இவங்க எல்லாத்துக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.